தேர்வு கிடையாது, நேர்காணல் மட்டுமே. தமிழ்நாடு அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் வேலைவாய்ப்பு. நிறுவனம் மாவட்ட நலவாழ்வு சங்கம். பணியிட வகை தமிழ்நாடு அரசு வேலை. மொத்த பணியிடங்களின் எண்ணிக்கை 16. பணியிடம் சேலம். விண்ணப்பத்திற்கான ஆரம்ப நாள் 8/9/2025 அண்ட் விண்ணப்பத்திற்கான கடைசி தேதி 22/9/2025. பதவி டிரைவர். சம்பளம் 10,000 ரூபாய். காலி பணியிடங்கள் 1. கல்வி தகுதி 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். தமிழில் எழுதி படிக்க தெரிந்திருக்க வேண்டும். ஓட்டுநர் உரிமம் வைத்திருக்க வேண்டும். வயது வரம்பு 40 வயதுக்கு மிகாமல் இருக்க வேண்டும். அடுத்ததாக மெடிக்கல் ஆஃபீஸர் பதவி. சம்பளம் 40,000 ரூபாய். 5 காலி பணியிடங்கள் உள்ளன. கல்வி தகுதி BNYS. வயது வரம்பு 59 வயதுக்கு மிகாமல் இருக்க வேண்டும். அடுத்ததாக மெடிக்கல் ஆஃபீஸர் ஆயுர்வேதா. சம்பளம் 40,000 ரூபாய். காலி பணியிடங்கள் 1. கல்வி தகுதி BAMS. வயது வரம்பு 59 வயதுக்கு மிகாமல் இருக்க வேண்டும். அடுத்ததாக அட்டண்டர் பதவி. சம்பளம் 10,000 ரூபாய். காலி பணியிடங்கள் 5. கல்வி தகுதி 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். மேலும் தமிழில் எழுதி படிக்க தெரிந்திருக்க வேண்டும். அடுத்ததாக மெடிக்கல் ஆஃபீஸர். சம்பளம் 34,000 ரூபாய். காலி பணியிடங்கள் 1. கல்வி தகுதி BHMS. வயது வரம்பு 59 வயதுக்கு மிகாமல் இருக்க வேண்டும். இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்க கட்டணமில்லை. தேர்வு முறை நேர்காணல் மூலம் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். விண்ணப்பிக்க https:/salem.nic.in என்ற இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து பூர்த்தி செய்து தேவையான ஆவணங்களுடன் கீழே கொடுக்கப்பட்டுள்ள முகவரிக்கு நேரிலோ அல்லது விரைவு தபால் மூலமாகவோ அனுப்ப வேண்டும். அனுப்ப வேண்டிய முகவரி: நிர்வாக செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம், பழைய நாட்டாமை கட்டிட வளாகம், சேலம் மாவட்டம் 636001.